ஹலோ,
இது ஆமி தானே?
ஆமா, நான் தான் பேசுறேன். நீங்க யாரு?
நான் யாருங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. உன் மவளும் அந்த கிருஷ்ணாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவ. வர்றைய போறையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காவ. வந்து என்னன்னு பாரு. உன் மவளை பார்த்தாலே பாவமா இருக்கு.
என்ன சொல்றீங்க? நீங்க அங்க இருந்தீங்கன்னா என் மக கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்களேன்.
இந்த பாருங்க, நானும் கிருஷ்ணாவுக்கு வேண்டப்பட்டவ தான். இப்ப போய் நேரில் போய் போனை கொடுத்தா எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு பின்ன எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துடும். அவரை பகச்சுக்க நான் விரும்பல.
ஏங்க, நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். என் பொண்ணு இடத்துல உங்க பொண்ணை யோசிச்சு பாருங்க. உங்க பொண்ணு கூட யாராவது இப்படி சண்டை போட்டா பாத்துக்கிட்டா போவீங்க?
இந்த பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பொண்ணு வேணா இல்லாம இருக்கலாம். எனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான். நான் போய் என்னன்னு தெரியாம மூக்க நுழைச்சு நாளை பின்ன ஏதாவதுன்னா அந்த கிருஷ்ணா என்ன சும்மா விட மாட்டான். என்ன மட்டுமா என் குடும்பமே காலி பண்ணிடுவாரு.
இந்த பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் சீரியஸா இருக்காது.
பாவமா இருக்கே, இன்ஃபார்ம் பண்ணிடலாமேன்னு ஃபோன் பண்ணேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக நேரம் உங்க மவளுக்கே ஒரு ஃபோனை போடுங்க.
சரிங்க, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்ன இது, இவ எதுக்கு தேவையில்லாம அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறா? சும்மா பேசாம இருக்க மாட்டா. இருக்கிற ஏழரை இழுத்து வச்சுட்டு போயிருவா. எத்தனை டைம் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு லிமிட்ல இருக்க வேண்டாம். சும்மா அவங்கவுங்க பர்சனலை தலையிட்டு எதுக்கு சண்டை போடணும்? அவங்க கூட போய் சண்டை போடுறதுக்கு இவளுக்கு என்ன இருக்கு? அவனுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம்? இவளுக்கு என்னதான் பிரச்சனையோ? எங்க போனாலும் ஒரே சண்டை தான். சொன்னாலும் சொன்ன பேச்ச கேட்கறது கிடையாது. பூரணி, இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க வந்தேன்.
எந்த ஃப்ரெண்டு?
அம்மா சொன்ன உனக்கு தெரியாதுமா.
எனக்கு தெரியாம எந்த ஃப்ரெண்டடி?
கிருஷ்ணாவை தான் பார்க்க வந்தேன்.
எதுக்கு? என்ன விஷயம்?
எனக்கு தெரியாது, அவன் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னான்.
என்ன விஷயம் தெரியாமலேயே அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னா நீ வந்துட்டியாக்கும்? ஏண்டி, ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பிரச்சனை. இதுக்கப்புறமும் ஏண்டி இங்க வந்த? இல்லைன்னா வீட்டை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
இல்லம்மா, அவன் இங்க வர சொன்னானே வந்துட்டேன். வீட்டுக்கு கூப்பிட்டா வருவானான்னு எனக்கு தோணல. ஏன் தெரியல, அப்ப வீட்டுக்கு கூப்பிடவும் எனக்கு தோணல.
சரி டி, அதுக்கு ரோட்ல வச்சா ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. பாக்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
எனக்கு எப்படிமா தெரியும் அவன் சண்டை போட தான் கூப்பிடுறான்னு? இங்க வந்து சண்டை போடுவோம், அப்படி கத்துவோம், யாரோ ஒருத்தவங்க பார்த்து உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. இதெல்லாம் எனக்கு கனவுலையா தெரியும்?
இந்த பாருடி, எதை செஞ்சாலும் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிக்கணும்.
மா சரிம்மா விடுமா, நானே இப்பதான் சண்டை போட்டு முடிச்சிருக்கேன்.
அவன் தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டு ஆதியை கல்யாணம் பண்ணியிருக்கான். மறுபடியும் எதுக்கு நீ அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க?
அம்மா நான் அவனை வர சொல்லமா, அவன் தான் பேசணும்னு கூப்பிட்டான்.
சரி, எதுக்கு கூப்பிட்டான்?
அது அவன் பொண்டாட்டியை யாரோ கடத்திடுவேன், உன் குடும்பத்தை அழிச்சிருவேன் மிரட்டினாங்களாம். அந்த வாய்ஸ் என்னோட வாய்ஸ் மாதிரி இருந்ததான். அது நானானு கேட்கறதுக்காக என்னை கூப்பிட்டு இருந்திருக்கான்.
நீ ஏதாவது பண்ணியா?
இத பாருமா, இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணல. ஆனா நீ பண்ணியா நீ பண்ணியான்னு கேக்குறீங்க பாத்தியா, அதான் அப்படி ஏதாவது பண்ணலாமான்னு தோணுது.
ஏண்டி உனக்கு அவன் மேல இருக்கிற கோவம் இன்னும் போகலையா?
இந்த பாருமா, நான் ஒன்னும் அவனை பார்த்து கொஞ்சறதுக்காக இங்க வரல. என்னன்னு தெரியலையே, எப்பவும் கூப்பிடாதவன் கூப்பிடுறானே, பழைய ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு வந்தேன். என்ன வேணான்னு விட்டுட்டு போன எந்த ஆளையும் பார்க்க எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, இன்ட்ரெஸ்டும் கிடையாது.
இந்த பாரு பூரணி, நீ கூட அவனை மன்னிச்சிருக்கலாம், என்னால அவனை மன்னிக்கவே முடியாது. அதே மாதிரி அவன் மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது. அம்மா ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு ஊர்ல ஒரு வீடு இருந்துதான். அந்த வீட்டுல ஒரு கிச்சன் இருந்துதான். அப்ப அந்த கிச்சனுக்குள்ள தற்செயலா ஒரு பாம்பு போச்சான். அப்ப அந்த வீட்டுல காய்கறி கட் பண்ணிட்டு ஒரு கத்தி அப்படியே வச்சிருந்தாங்களாம். பாம்பு மேல தெரியாம கத்தி பட்டுட்டான். இல்ல இல்ல கத்தி அங்கதான் இருந்தது. பாம்பு போறப்ப கத்தி மேல ரோசிடுச்சு. உடனே பாம்புக்கு வெட்டிடுச்சு. மூளைகட்ட பாம்புக்கு இது கத்தின்னு தெரியாது இல்லையா? நம்மளை காயப்படுத்திட்டு இதை விடக்கூடாதுன்னு கத்திய அப்படியே கொத்துச்சான் ஒரு தடவை. உடனே வாயிலேருந்து ரத்தமா வந்துதான். ஆ, இந்த கத்தி என்ன காயப்படுத்திட்டேன்னு மறுபடி மறுபடி கொத்தி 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 அந்த கத்தியை நல்லா சுத்தி துண்டு துண்டாயி செத்தே போச்சான்.
அந்த கத்திக்கும் பாம்புக்கும் எனக்கும் என்னம்மா சம்பந்தம்?
கத்திக்கும் பாம்புக்கும் உனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு சம்பந்தம் இருக்கு. நிறைய டைம்ல நம்ம மத்தவங்க மேல இருக்கிற கோவத்துல நம்மள நம்மளே அழிச்சுக்கிறோம். கோவங்கிறது அவங்கள அழிக்காது, கோவப்படுற நம்மளதான் அழிக்கும். யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க, அதுக்காக கோவப்பட்டு நம்மளோட நிம்மதியை நம்ம ஏன் கெடுத்துக்கணும் சொல்லு?
நீ சொல்றது சரிதாம்மா, இப்பதான் எனக்கும் புரியுது.
சரி வா வீட்டுக்கு போவோம். என்னடி சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க, யாரு தேடிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, இதெல்லாம் யார் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ம், யாரோ சொன்னாங்க. யாருன்னு கேட்டதுக்கு பேரை கூட சொல்லல. இதோ பாரு, என் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன நகை கீறல் ஏற்பட்டா கூட உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ சொன்னதுக்கே உனக்கு இவ்ளோ, நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன். எப்பவுமே உன்னை சுத்தி என் ஆளுங்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. மறந்துடாத. என்ன ஃப்ரெண்டா தான் பாத்திருக்க, எதிரியா பார்க்கணும்னு ஆசைப்படாத. என்னடி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஏதோ யோசிச்சுட்டே இருக்க.
இல்லம்மா, கிருஷ்ணா லைஃப்ல அவ இப்பதான் வந்தா. அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான், அவன் குடும்பம்னா எவ்வளவு அன்பா இருக்கான். ஆனா நான் எவ்வளவு நல்ல ஃப்ரெண்டா இருந்தேன். என்னை பத்தி அவன் யோசிக்க கூட இல்லம்மா. ஃப்ரெண்டா இருக்கிறப்ப அவனுக்கு நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன் தெரியுமா?
சரி விடு, பழைய கதையை பத்தி எல்லாம் யோசிச்சு என்ன பண்றது?
அம்மா நீ ஒண்ணு பண்ணுமா, நீ போ, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
எங்க போற?
ஒரு பத்து நிமிஷமா வந்துருவேம்மா.
இல்ல டாக்டர், என் மகனுக்கும் மருமகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே.
அவங்க ரெண்டு பேருக்கும் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்ல. அதான் நான் அவங்க எல்லாம் முன்னாடி சொல்லிட்டேனே.
இல்ல டாக்டர், எல்லாத்தையும் நான் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இது பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் வயசு இருக்கு, அந்த அளவுக்கு வருஷம் எல்லாம் போகல. நம்ம இயற்கையாவே ட்ரை பண்ணலாம். அவங்கள எங்கேயாவது ட்ரிப் அனுப்பி வைங்க. ஆபீஸ் வேலைன்னு ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல டென்ஷன்ல இருக்காங்க. அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும். மனசு நல்லா இருந்தா குழந்தை தானா கிடைக்கும்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, ட்ரீட்மெண்ட் பார்த்து குழந்தை பார்த்துக்கிட்டா உடம்புல ரொம்ப கஷ்டம் இருக்கும். நேச்சுரலா கிடைச்சா அந்த கஷ்டம் இருக்காது இல்லையா? கொஞ்ச நாளைக்கு அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டும், எந்த டென்ஷனும் ஆகக்கூடாது.
டாக்டர், அப்ப நீங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க போறது இல்லையா?
கொஞ்ச நாளைக்கு இப்படியே ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடலாம்.
அத்தை, நான் காஃபி குடிக்க போறேன். உங்களுக்கு காஃபி வேணுமா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
என்ன அத்தை உலக அதிசயமா இருக்கு, காஃபி வேணாங்கிறீங்க? நான் உங்களுக்கு சேர்த்து எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா வேண்டாம்.
என்ன ஆச்சு அத்தை, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? காஃபி வேணாங்கிறீங்க?
இல்லம்மா, இப்ப நடக்கிற எதுவுமே எனக்கு சரியா படல.
எதை பத்தி பேசுறீங்க?
முத்துவோட ட்ரீட்மெண்ட் பத்தி. இப்பதான் அவளுக்கு அபார்ஷனே நடந்திருக்கு, உடம்பு வீக்கா இருக்கும். அதுக்குள்ள உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பேபி கிடைக்கணும், டெஸ்ட் பேபி அது இதுங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உனக்கு தெரியாததா?
ஆமா அத்தை, நேச்சுரலா கிடைச்சாலே பொம்பளைங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். இதுல ட்ரீட்மெண்ட் மூலமா பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ஏன் என் பொண்ணுக்கு மட்டும் எப்போ இப்படி நடக்குது? இப்பதான் சரி அப்பாடா அவ மாமியாருக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் அவளை கொஞ்சம் நல்லா பாத்துப்பாங்கன்னு நினைச்சேன். மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் என் மகளுக்கு தான் வருது. இப்போ ஒரு தடவை குழந்தை கிடைச்சிருச்சுலாமா? இப்பதானமா அபார்ட் ஆயிருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதுவே கிடைக்கும்னு வெயிட் பண்ணலாம்ல. இப்ப ட்ரீட்மெண்ட்க்கு என்ன அவசரம்? நான் இப்பவே ஃபோன் பண்ணிட்டு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் சரியா வராது வேண்டான்னு சொல்லிடுன்னு சொல்லிடட்டுமா?
அத்தை வேணாம் அத்தை, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் அவங்க வேற குடும்பம், அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். அண்ணனும் யோசிக்காம எதையும் பண்ண மாட்டாரு. நீங்க சொன்னீங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும். இதை பாருங்க அத்தை, டாக்டர்ஸும் எடுத்த உடனே எல்லாம் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்துட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் ட்ரை பண்ணி முடியலங்கிறப்ப தான் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க கவலைப்படாம இருங்க. ஒருவேளை இந்த வழியில குழந்தை கிடைச்சதுன்னா அம்மாக்கு சந்தோஷம், அன்னிக்கும் சந்தோஷம் தானே. அவங்க கல்யாணம் நடந்து கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் முடிஞ்சு போச்சு. நானாவது பரவாயில்ல, படிக்கிறேன், அது பண்றேன், இது பண்றேன்னு அப்படியே காலம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் தோணலை எங்களுக்கு. ஆனா அவங்க எப்படா குழந்தை கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப முடிவெடுக்க வேண்டியது அண்ணி தான். அவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை அவங்க எடுக்கட்டும். அவங்க என்ன முடிவெடுத்தாலும் நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். சரிங்க அத்தை, ஒன்று பண்ணலாம். நான் சூடா காஃபி எடுத்துட்டு வரேன், கூடவே ரஸ்க் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? காஃபி குடிச்சிட்டு நீங்க உங்களோட ஒர்க்கை பார்க்க போங்க, நான் என்னோட ஒர்க்கை பார்க்க போறேன். சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்தா நிறைய கவலை வரும் அத்தை.
இந்தாடா.
என்னம்மா இது?
டேய், டாக்டர் என்ன சொன்னாங்க? நீங்க ரெண்டு பேரும் எந்த டென்ஷனும் இல்லாம கூலா காமா அமைதியா சந்தோஷமா இருக்கணுமா. அதான் உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரிப்க்கு டிக்கெட் போட்டிருக்கேன், ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
என்ன அத்தை திடீர்னு?
இல்லம்மா, இங்க இருந்தா ஆபீஸ் வேலைன்னு ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அவனும் வீட்லயே இருக்க மாட்டான். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அம்மா, ட்ரிப்பா? யாரெல்லாம் போறோம்? எங்க போறோம்? உங்க அண்ணனும் அண்ணியும் போறாங்க, சிம்லா போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டுமா? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் போறாங்க.
அம்மா, ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது எல்லாரும் டூர் போறாங்க அனுப்பி வைங்கன்னு, அப்ப எங்களெல்லாம் அனுப்பவே இல்ல. இப்ப அண்ணனையும் அண்ணியும் மட்டும் சிம்லா அனுப்பி வைக்கிறீங்க.
ஏண்டி, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு ஃபோன் போட்டு உனக்கு சொன்னேன்ல, அதனாலதான் அனுப்பி வைக்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் சரிமா, ஆனா ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குமா, திருத்துப்புன்னு போட்டு போக முடியாதுல்ல.
ஆபீஸ்ல என்னைக்கு வேலை இருக்காது சொல்லு? வருஷம் முழுக்க வேலை இருந்துகிட்டு தான் இருக்கும். பின்ன என்னைக்கு தான் போறது? ஏ- ஏதாவது ஏற்பாடு பண்ணு, ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கடா, உங்களுக்கும் ரிலாக்ஸா இருக்கும், சுத்தி பார்த்து மனசுலாம் சந்தோஷமா இருக்கும். எப்பதான் போக போறீங்க? முத்து, இப்பவுமே ஆன்லைன்ல என்னென்ன ட்ரெஸ் வேணுமோ எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோ. அங்க ரொம்ப குளிருங்க அங்க.
சரிங்க அத்தை.